natrinai padal. குறிஞ்சி கிளியின் தூது பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை காமம் மிக்க கழிபடர்கிளவி. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. கொடுங்குரற் குரைத்த செவ் வாய்ப் பைங் கிளி அஞ்சல் ஓம்பி ஆர் பதம் கொண்டு நின் குறை முடித்த பின்றே என் குறை செய்தல் வேண்டுமால் கை தொழுது இரப்பல். பல் கோட் பலவின் சாரல் அவர் நாட்டு நின் கிளை மருங்கின் சேருஅயின் அம் மலை கிழவோர்க்கு உறைமதி இம் மலைக் காணக் குறவர் மட மகள் ஏனல் காவல் ஆயினள் எனவே. வளைந்த தினைக் கதிர்களைக் கொய்து கொண்டு போகாநின்ற சிவந்த வாயையுடைய பசிய கிள்ளாய்; அஞ்சாதே கொள்! நீ இக்கதிர்களைக் கொய்தல் காரணமாக யாரேனும் நின்னை அச்சுறுத்துவார் கொல்லோ என்னும் ஐயத்தைப் போக்கி, வேண்டிய உணவைக் கொண்டுநின் குறையெல்லாம் முடித்த பின்பு, ஒழிவெய்திய காலத்தில் என்னுடைய குறைபாட்டைச் செய்து முடிக்க வேண்டும். இது நின்னை யான் என் கைகளைக் குவித்துத் தொழுது இரந்து கேட்கின்றேன். அக்குறைபாடுதான் யாதோவெனின், பலவாய காய்களைக் காய்க்கின்ற பலா மரங்கள் மிக்க சாரலையுடைய அவர் நாட்டின்கணுள்ள நின் சுற்றத்தினிடத்து நீ ஒரு பொழுது செல்லுவையாயின், அம்மலைக்கு உரியராகிய எனது காதலரை நோக்கி இந்த மலையைச் சூழ்ந்த காட்டின்கணுள்ள குறவருடைய இளமகள் முன்போலவே தினைக் கொல்லைக் காவலுக்கு அமைந்து ஆண்டிருக்கின்றாளென்று இவ்வொன்றனை மட்டும் உரைத்து என் இவ்வொரு குறையைச் செய்து முடிப்பாயாக. natrinai padal கிளியை தூதுவிடும் தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தினைக் கதிர்களை உண்ணும் கிளியை பயமின்றி உண்ணுமாறு வேண்டுகிறாள். பின் தினைப்புனம் காக்கும் குறவர் மகள் தன்னை என தலைவனிடம் சொல்லுமாறு பணிவுடன் வேண்டுகிறாள். இதன் மூலம் தலைவன் திரும்பி வர வேண்டுமென்ற ஏக்கத்தையும் காத்திருக்கும் தன் நிலையையும் கிளியின் மூலம் உணர்த்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.